பொள்ளாச்சி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் தென்னை நார் தொழிற்சாலை சங்க நிர்வாகிகளிடம் வாக்கு சேகரித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் இன்று பொள்ளாச்சி வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய பகுதிகளில் கிராமம் கிராமமாக கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் சென்று வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சியில் தென்னை நார் தொழிற்சாலை சங்க நிர்வாகிகளுடன் நடந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தென்னை நார் தொழிற்சாலை நிர்வாகிகள் மத்தியில் வாக்கு சேகரித்த வசந்தராஜன், பல்வேறு காரணங்களால் நலிவடைந்து வரும் தென்னை நார் தொழிற்சாலைகளை மேம்படுத்த பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். தென்னை நார் தொழிற்சாலைகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தென்னை நார் நகரமாக பொள்ளாச்சி மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் பொள்ளாச்சி பகுதியில் தென்னை நார் ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்படும் என்று வாக்குறுதியளித்தார்.
இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்கிறவங்க பல பேர் இண்டஸ்ட்ரியை விற்றுட்டாங்க. பல பேர்த்தோட இண்டஸ்ட்ரி பேங்க்கில் லோனில் மூழ்கி போயிடுச்சு. பல பேரோட வாழ்வாதாரம் கேள்விக்குறியாயிருச்சு. இந்த இண்டஸ்ட்ரிக்காரங்க நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. வேலை வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு, பொருளாதாரம் அதிகமாக இருந்துச்சு. அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. திடீரென்று வெள்ளையிலேருந்து ஆரஞ்சுக்கு மாற்றினாங்க அரசு. மாற்றிட்டு மறுபடியும் இப்போ வெள்ளைக்கு மாற்றிருக்காங்க. பக்கத்தில் இருக்க இடத்துக்காரங்க கிட்டையெல்லாம் அந்த பொல்யூஷன் பிரச்சனை இருந்துச்சு. அதை தாண்டி ஏற்றுமதியில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனால் நலிவடைந்து இருந்திருக்கு. இப்போ அவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த துறையை வளர்ச்சி செய்ய வேண்டும் என்றால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு பயிற்சி கூடம் வேணும், பயிற்சி நிலையம் வேண்டும், புதிதாக வரவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கணும், அது மாதிரி ஆராய்ச்சி பண்ணணுன்றாங்க. இந்த ஆராய்ச்சி மையம் கேரளாவில் இருக்குது. அதை இங்கே கொண்டு வரணுன்றது பெருவாரியான இங்கே தொழில் பண்ணுறவங்களோட வேண்டுகோளாக இருக்குது. அது மாதிரி இங்கே நிறையா வட இந்திய தொழிலாளர்கள்லாம் வந்திருக்காங்க. அதை நெறிமுறைப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு குடியிருப்புகள் வேண்டும், இந்த மாதிரியான கோரிக்கைகள் கேட்டிருக்காங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு பயிற்சி கைட்லைன்ஸ் மையம் ஒன்று வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பொருள்லாம் வந்து இப்போ வெளிநாட்டில் தான் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க இந்த காயர். இதை வந்து உள்நாட்டில் இதை பயன்படுத்துறதுக்கு அதிகமாக்கணும். அதுக்கு வந்து நாம் வந்ததுக்கப்புறம் இதுக்கு பெரிய பிராண்ட் அம்பாசிடர்ஸ் எல்லாம் கொண்டு வரணும். திரைப்பட நடிகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடியே ஒரு பெரிய அம்பாசிடர். அவர் ஒரு பொருளை பயன்படுத்தினா உலகமே அந்த பொருளை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது மாதிரி அம்பாசிடர்ஸ் எல்லாம் வச்சு உள்நாட்டுக்குள்ளே இந்த காயர் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தும் போது அவங்களுடைய பொருளாதாரம் இன்னும் 10 மடங்கு அதிகமாகும். எப்படி tiruppur இல் டாலர் சிட்டி அப்படின்னு உலகத்தில் எல்லாத்துக்குமே தெரியுதோ, அது மாதிரி பொள்ளாச்சியே காயர் சிட்டி அப்படின்னு சொல்லி உலகத்தில் எங்கே போனாலும் பொள்ளாச்சி காயர் சிட்டி அப்படின்றத அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளே தெரியப்படுத்தணும்.